இந்த லெசனில் நாங்கள் லேர்ன் பண்ண போகிறது what is SEO. இந்த லெசன் முடித்ததுக்கப்புறம் இன்னுமே உங்களுக்கு SEOனா என்னென்னு டவுட்டும் வராது. யார் எப்படி கேட்டாலும் உங்களுக்கு அது கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணவும் முடியும். ஸோ அதுதான் இந்த லெசன்ட கோல். What is SEOன்னு நீங்கள் கேட்டிருக்கலாம். இதுதான் ஃபஸ்ட்டு ஃபண்டமெண்டல் கொஷின். நீங்கள் SEO learn பண்ணணும் இல்லை செய்யணும்னு நினச்சா. நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிள்லேருந்து சொல்கிறேன். ஏன்னா டெக்ஸ்ட் புக் டெஃபினிஷன் எல்லாராலையும் சொல்ல முடியும். ஆனால் அது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு முதல்ல அந்த கான்செப்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். ஸோ அதனால நான் ஒரு எக்ஸாம்பிள்லேருந்து வர்றேன். இப்போ வந்து கூகுள் இல்லை இன்டர்நெட்டுங்கிறத ஒரு ஷாப்பிங் மால்னு நாம் நினச்சிக்கொள்வோம். அந்த ஷாப்பிங் மாலில் வந்து வெறும் ட்ரெஸ் கடை மட்டும்தான் இருக்க போகுது. ஸோ நீங்கள் ஒரு ஷாப்பிங் மாலை நினச்சிக்கோங்க. அந்த ஷாப்பிங் மாலுக்கு 100 ஃப்ளோர் இருக்குது. 100 ஃப்ளோர்லேயும் வெறும் ட்ரெஸ் கடை மட்டும்தான். ஸோ ஒரு கஸ்டமர் உள்ளே வர்றாங்கன்னு சொன்னால் அவங்க ட்ரெஸ் வாங்க மட்டும்தான் அதுக்குள்ளே வரப்போகிறாங்க. ஸோ SEOங்கிற ஒன்று இல்லாமல் என்ன நடக்கும்னு சொன்னால், உங்கள் வெப்சைட்டோ உங்கள் ப்ராடக்டோ இல்லை உங்கள் சர்வீசஸ் வந்து இந்த ஷாப்பிங் மாலில் 100வது ஃப்ளோரில் இருக்கிற மாதிரியோ இல்லைன்னா 50வது ஃப்ளோரில் இருக்கிற மாதிரியோ 60வது ஃப்ளோரில் இருக்கிற மாதிரியோ ஒரு நிலை. அப்படிங்கிற நேரம் என்ன நடக்கும்? ஒரு பர்சன் ட்ரெஸ் வாங்கணும்னு ஷாப்பிங் மாலுக்குள்ளே வர்றாங்க. அந்த ஃப்ளோரில் லிஃப்டெல்லாம் இல்லை. அப்போ எப்படி நடக்கும்னா, அவங்க ஃபஸ்ட்டு கிரவுண்ட் ஃப்ளோரை பார்ப்பாங்க, அப்புறம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை பார்ப்பாங்க, அப்புறம் செகண்ட் ஃப்ளோரை பார்ப்பாங்க. அப்படிங்கிற நேரம் அவங்க ட்ரெஸ் வாங்கணும்னு வந்த இடத்துல அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயே ஒரு 10 ஷாப்பும் ட்ரெஸ்ஸு அதே ட்ரெஸ்ஸை விற்கிற நேரம் அவங்க அந்த இடத்துலையே வாங்கிட்டு போகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். அதுலேயும் ஃபஸ்ட்டு ஷாப்லேயே வாங்கிட்டு போகிற சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். SEOங்கிறது என்னென்னா, இப்போ அந்த ஃபஸ்ட்டு ஷாப்பு இல்லை கிரவுண்ட் ஃப்ளோர்னு சொன்னேன் தானே, நீங்கள் இப்போ 100வது ஃப்ளோரில் இருக்கிறனாலும் அந்த SEOங்கிறத நாங்கள் பண்ண பண்ண உங்கள் வெப்சைட்டு உங்கள் ஷாப்பு அங்கே மேலேருந்து ஆட்டோமேட்டிக்காக கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வர்ற மாதிரி, கிரவுண்ட் ஃப்ளோர்லேயும் உங்களை ஷாப் தான் ஃபஸ்ட்டு பொசிஷனில் இருக்கிற மாதிரி. அப்படி இருக்கிற நேரம் ஆட்டோமேட்டிக்காக ஒரு கஸ்டமர் ட்ரெஸ் வாங்க வர்ற நேரம் அந்த இடத்துல உங்கள் ஷாப்குள்ளே என்டர் ஆகி உங்கள் ப்ராடக்ட் இல்லை உங்கள் சர்வீசஸை வாங்குறதுக்கான சான்சஸ் ரொம்பவே கூடும். ஸோ இதுதான் பேசிக்காக SEO. SEOனா என்ன டெக்னிக்கல் டெஃபினிஷன்னா, அது வந்து சர்ச் இன்ஜின் ஆப்டிமைசேஷன்னு சொல்லுவோம். இங்கே ஷாப்பிங் மால்னு சொன்னது தான் ஒரு சர்ச் இன்ஜின். ரொம்ப பாப்புலரான எக்ஸாம்பிள் கூகுள். ஆனால் வேறு சர்ச் இன்ஜினும் இருக்குது. பிங் இருக்குது, AI search engines இருக்குது, ChatGPT இல்லை சோஷியல் மீடியா சர்ச் இன்ஜின்ஸ் இருக்குது, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக். அந்த மாதிரி சர்ச் இன்ஜின்னு சொல்கிறது ஒரு சாஃப்ட்வேர். அவங்க ஒரு வெப் சாஃப்ட்வேர். அவங்கள்ட்ட போயிட்டு நீங்கள் என்ன சர்ச் பண்ணாலும் அவங்களோட டேட்டா பேஸை ஸ்கேன் பண்ணி அவங்களோட அல்கிரிதம்ஸை அப்ளை பண்ணி இது தான் டாப் இதுன்னு காமிக்கிறது. அப்போ சர்ச் இன்ஜின் ஆப்டிமைசேஷன்னா என்னென்னா, இந்த இடத்துல ஒரு சர்ச் குவரி பண்ணுற நேரம் ஆட்டோமேட்டிக்காக எங்கள் வெப்சைட்டை எங்கள் பிஸ்னஸை டாப்பாக காமிக்கிறதுக்கு பேர் தான் சர்ச் இன்ஜின். ஸோ இதை வந்து லைவாக ஒரு இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
இப்போ நீங்கள் ஒரு சர்ச் இன்ஜினுக்கு போகிறீங்க, கூகுளுக்கு போகிறீங்க, என்ன வேணாலும் பார்க்குறீங்க. நான் இந்த இடத்துல வந்து ஒரு SEO expert அப்படிங்கிற நேரம் நான் வந்து SEO எக்ஸ்பர்ட்டுன்னு கோயம்புத்தூரில் நான் சர்வீஸ் ஆஃபர் பண்ணுறேன்னா SEO expert கோயம்புத்தூர்னு அடித்தா என் கஸ்டமர்ஸ்க்கு நான் முன்னாடி காமிக்கணும்னு நினைக்கிறேன் கூகுளில். இதே மாதிரி நீங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட் ஓனர்னா பெஸ்ட் ரெஸ்டாரண்ட் இன் கோயம்புத்தூர், இல்லாட்டினா பெஸ்ட் பேக்கரி இன் கோயம்புத்தூர், அந்த மாதிரி என்ன வேணாலும் சர்ச் கொரியாக இருக்கலாம். அப்படி டைப் பண்ணுறது இது ஜென்ரல் லோக்கல் சர்ச் கொரி மட்டும் இல்லாமல் சொல்லலாம் how to lose weight in India, ஏதாச்சும் ஒன்று அந்த மாதிரி ஒரு கொரி டைப் பண்ணுறீங்க. இது மாதிரி நான் கொரி கண்டுபிடிக்கிறதெல்லாம் SEOவில் வரும், நான் அதை சொல்லித்தரேன். ஆனால் பேசிக் ஐடியாவை சொல்லிக் கொடுக்குறேன். ஸோ நான் இந்த இடத்துல SEO services செல் பண்ணுறேன் அப்படிங்கிற நேரம் இப்போ நான் SEO இல்லாமல் என்ன நடக்கும்னா, நான் ஒரு வெப்சைட் வச்சுருக்கேன், பிஸ்னஸ் வச்சுருக்கேன்னா SEO expert இன் கோயம்புத்தூர்னு போயிட்டு ஒரு பாப்புலர் சர்ச் இன்ஜின் கூகுளில் டைப் பண்ணுறேன்னா ஆட்டோமேட்டிக்காக வேறு பேருள்ள வேறு கம்படிட்டர்ஸ் வரலாம், வேறு வெப்சைட்ஸ் வரலாம், எத்தனையோ வரலாம். ஏண்ட வந்து ரொம்ப கீழே போய் பிளாக் ஆகி கிடக்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அல்ஸ்டன் SEO expert. So இங்கே சர்ச் பண்ணுறவங்க மோஸ்ட்லி என்ன நடக்கும்னு சொன்னால் இங்கே டாப்பில் இருக்கிறதையே கிளிக் பண்ணி போயிடுவாங்க. ரொம்ப ரேர் இன்ஸ்டன்ஸ்லஸ்லாம் தான் பேஜ் 2க்கு போவாங்க. அது மாதிரி பேஜ் 3, 4லாம் மோஸ்ட்லி போகவே மாட்டாங்க. அப்படிங்கிற நேரம் நீங்கள் சர்ச் இன்ஜின் ஆப்டிமைசேஷன் இல்லாமல் இருக்கிற நேரம் இப்படி ஒருத்தர் கஸ்டமர் சர்ச் பண்ணி வர்றாருன்னு சொன்னால் அவரை ஸ்பெசிஃபிக்காக அந்த சர்வீஸ் இல்லை அந்த ப்ராடக்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸோ அப்படி தேடி வர்ற நேரம் நீங்கள் அங்கே டாப்லேயே இல்லாத போது நீங்கள் ஆப்வியஸாக அந்த கஸ்டமரோ இல்லை அந்த பிஸ்னஸை இழக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்பவே கூட. ஸோ இந்த இடத்துல நாம் என்ன பண்ணுவோம்னா SEOங்கிற அந்த மெத்தடை, அந்த லேர்னிங்கை நாங்கள் அப்ளை பண்ணுவோம் எங்கள் வெப்சைட்டுக்கு, எங்கள் பிஸ்னஸ்க்கு. அப்படி பண்ணுற நேரம் என்ன நடக்கும்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம எவ்வளோ பேக் பொசிஷனில் இருந்தாலும் கோல் வந்து ஆட்டோமேட்டிக்காக SEO வந்து நம்ம வெப்சைட்டை டாப் பொசிஷனுக்கு நம்ம டார்கெட் கீவேர்டுக்கு கொண்டு போயிடும். ஸோ இங்கே பாருங்கள், இப்படி இருந்தால் எப்படி இருக்கும்? ஒரு கஸ்டமர் உங்கள் டார்கெட் கொரியை சர்ச் பண்ணுறாங்க, சர்ச் பண்ண சரிக்கு உங்கள் வெப்சைட் இல்லை உங்கள் பிஸ்னஸ் உங்கள் சர்வீஸ் தான் நம்பர் 1ல் ரேங்க் பண்ணுதுன்னு சொன்னால் அந்த இடத்துல அந்த கஸ்டமரை நீங்கள் எடுக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்பவே குதுட்டு. அதனால் இது ஃப்ரீ கஸ்டமர், டார்கெட் கஸ்டமர்ஸை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும் SEOங்கிறது. இதுதான் சர்ச் இன்ஜின் ஆப்டிமைசேஷன் சொல்கிறது. ஸோ இப்போ உங்களுக்கு இந்த லெசன் மூலமாக what is SEOன்னு ஒரு கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங் கிடச்சிருக்கும். இன்னுமே யார் SEO என்னன்னு உங்கள்கிட்ட கேட்டால் கிளியராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். நெக்ஸ்ட் லெசனில் நாங்கள் பார்க்க போகிறது இந்த SEOட எல்லா பெனிஃபிட்ஸ், அட்வான்டேஜஸ், எங்களுக்கு என்னென்னலாம் பெஸ்ட்டாக கிடைக்குங்கிறத லேர்ன் பண்ண போகிறோம். நீங்கள் இப்போ லேர்ன் பண்ணதை நீங்கள் டெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால், உங்கள் நாலேஜை டெஸ்ட் பண்ணணும்னா நான் ஒரு டெஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அதை கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் பண்ணியிருக்கேன். அந்த டெஸ்ட்டு ஒரு மல்டிபிள் ஆன்சர் கொஷின், அதை போய் நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்த லெசனில் பார்த்த எல்லா வேல்யூமே கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிங்கன்னா, இன்கேஸ் தப்பாக நீங்கள் ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப இந்த வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட்ஸ், என்ன கொஷின் இந்த லெசனை பற்றி இருக்கோ அதை எல்லாத்தையுமே கமெண்ட்டில் போடுங்க. நான் ஒன்று ஒன்றா ஆன்சர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.